15 லிட்டரு கறவை வரணும்னு ஆசைப்பட்டால் 75 to 80 ரூபா போடணும்ண்ணா. 20 25 லிட்டரு கறன்னு ஆசைப்பட்டால் 1 ரூபாய்க்கு மேலே போடணும்ண்ணா. நல்லா குவான்டிட்டியாக நல்ல மாடை வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி, எந்த மாடு எடுக்கிறதுன்னு எனக்கே தெரியல, கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. எல்லா மாடும் பார்க்கறது நல்லா இருக்கிறதுனால எதை செலக்ட் பண்ணுறது எதை வேணாங்கிற மாதிரி எனக்கு இந்த கன்ஃபியூஷன் இருந்துச்சு.
ஜெர்சியில் ரேர் ப்ரீட்னா அது. ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ரேர் ப்ரீடு.
அப்படின்னு ப்ரோ ரேர்?
இந்த மாடு அழகுக்கு பணம் கொடுக்கணும், மடி அம்சத்துக்கு பணம் கொடுக்கணும், கலருக்கு பணம் கொடுக்கணும்.
ம்.
மாடை பிடிக்குதோ இல்லையோ, அவர் பேச்சு எனக்கு பிடிச்சது, நல்லா இருக்குது.
சுவாமி ஆயா ஏரியில் இருக்கிற காளி ஐயா ஆற்றுல இருக்கிற பெரிய ஐயா 10 லட்ச ரூபா முதல்ல ஆகி போயிடணும். அப்படியே அந்த முதுகு மேலே போடுங்க.
பிரதர் வணக்கம்.
வணக்கண்ணா.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து நிறைய இடத்துல சந்தை நடக்கும்.
ஆமாண்ணா.
ஆனால் வெள்ளிக்கிழமை ஆனால் நிறைய பேர் வந்து சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் நடக்கிற சந்தைக்கு தான் வந்துடுவாங்க.
ஆமாமாண்ணா.
ஏன்னா அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாடுங்க இங்கே இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
இந்த வாரம் எத்தனை மாடு வந்துருந்துச்சு ப்ரோ?
30 மாடு வந்துருந்ததுண்ணா. அதில் 10 மாடு சேல் ஆயிருக்குண்ணா, இன்னும் 20 மாடு இருக்குங்கண்ணா.
20 மாடு.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. 20மே என்ன கறவைண்ணே?
20 மாடு பார்த்தீங்கன்னா 15 லிட்டருலேருந்து 25 லிட்டரு 30 லிட்டரு இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
ம்.
அந்த அது மாதிரி குவாலிட்டியில் தான் வந்திருக்கு இந்த வாரமும். HF வந்திருக்கு, ஜெர்சியும் வந்திருக்குங்கண்ணா.
சரிங்க பிரதர். இப்போ நம்மக்கிட்ட இந்த வாரம் வராங்கன்னா கால் பண்ணிட்டு சொல்லிட்டு வருவாங்க.
ஆமாண்ணா.
அதே மாதிரி இந்த வாரம் கால் பண்ணி சொல்லிட்டு வந்தவங்க எத்தனை பேர், சொல்லாமல் வந்தவங்க எத்தனை பேர்?
நான் சொல்லாமல் வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கஸ்டமர்ண்ணா. சொல்லி வந்தவங்க ஒரு 2-3 பேர்ண்ணா.
2-3 பேர்.
ஆமாம்.
ஸோ நேரில் வரவங்க வந்து எப்பயும் போல் வந்துட்டு தான் இருந்தாங்க.
ஆமாண்ணா.
அதேமாதிரி அவங்க பிடிச்சமான மாடுகள் எடுத்திருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வீடியோவில் பார்ப்போம்.
ஆமாங்கண்ணா. ஆமாண்ணா.
ஓகே பிரதர், இப்போ நம்ம சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் வந்து முதல் தடவை இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு ப்ரோ?
ஆமாண்ணா. Vazhapadi, Salem மாவட்டம் Vazhapadi.
ம்.
Vazhapadi அப்புறம் நம்ம பஸ் ஸ்டாண்ட் லேண்ட்மார்க் காமிச்சிருப்போம்.
ம்.
அதான் Vazhapadi பஸ் ஸ்டாண்டு.
ம்.
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்து காமிச்சிருப்போம்.
ம்.
அந்த சந்துலேயே அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும்.
ஆ.
ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி வந்தால் சஞ்சய் டெய்ரி ஃபார்ம்னா யார் கேட்டாலும் சொல்லுவாங்கண்ணா.
ஓகே.
அவங்கள லொக்கேஷன் அனுப்பியிருப்போம், அப்புறம் லேண்ட்மார்க் காமிச்சிருப்போம் யூடியூப்லேயே. அந்த ஏர்செல் டவர் தானே லேண்ட்மார்க்கு. மெயின் லேண்ட்மார்க்கே பார்த்தீங்கன்னா ஏர்செல் டவர் கடியில் சஞ்சய் டெய்ரி ஃபார்ம்னா யார் கேட்டாலும் சொல்லுவாங்கண்ணா.
ம். ஓகே ப்ரோ. சஞ்சய் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பட்ஜெட்டை வந்து மைண்டில் வச்சுட்டு வரலாம், வந்தால் இங்கே மாடு வாங்கலாம்?
ஆமாண்ணா. ஆனால் நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 75லேருந்து 1.5 வரைக்கும் இருக்குண்ணா.
1.5.
ஆமாம், 75 தான் ஸ்டார்டிங் ப்ரைஸு.
ம்.
அதுலேருந்து 1.5 வரைக்கும் இருக்குண்ணா ஃபார்மில்.
ம்.
15 லிட்டரு கறவை வரணும்னு ஆசைப்பட்டால் 75 to 80 ரூபா போடணும்ண்ணா.
ம்.
20 25 லிட்டரு கறன்னு ஆசைப்பட்டால் 1 ரூபாய்க்கு மேலே போடணும்ண்ணா.
ம்.
நல்லா குவான்டிட்டியாக நல்ல மாடாக வாங்கிக்கலாம்ண்ணா. ஒரு 120 போட்டால் நல்ல மாடாக எடுக்கலாம்.
சரி சரி பிரதர், இது இப்போ அதே கறவையில் தான் இப்போ மாடுகள் பார்க்க போகிறோம்.
125 கெப்பாசிட்டியில் எடுக்கலாம். ஆமாங்கண்ணா.
ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்களா?
ம், பார்த்துடலாங்கண்ணா.
ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மாடு ப்ரோ.
அவர் HF cross மாடுண்ணா. ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
சரிங்க.
ஹெவி சைஸான மாடு, கலர் பேச்சஸான மாடு.
சரிங்க.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 23 லிட்டரு கறவை வரணும்னா இன்னும் 15 நாள் அவனை கண்ணு போட.
ம்.
நல்லா கலரில் பாருங்க, அருமையான கலரு.
ம்.
நெட்டு நீளம் மாடு நல்லா குறுங்கால் டைப்பு. மடி செட்டு பாருங்க, இன்னும் பிரம்மாண்டமாக வரும்னு 15 நாள் அவனை கண்ணு போட.
ம்.
நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
நல்ல லூஸு. ம்.
ரெட்டை வரி மடியில் மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு.
ம். ம்.
ரெட்டை முதுகு மாடு. HFல ஹெவி சைஸில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகே எவ்வளோ சொல்லணும் நேரம்?
தண்ணி தீனி காலைல 13, சாயந்தரம் 10, 23 லிட்டர் கரை வரணும்.
23.
20க்கு மேலே தானே வரும், கீழே வராது. மாடு நல்லா மடி செட்டு, நல்லா பிரம்மாண்டமான மாடு.
மாட்டுக்கு ஏற்ற மடி.
ஆமாண்ணா, நல்லா கலர் பேச்சஸான மாடு.
அடிக்கு ஒரு காம்பில் இருக்கு.
அடிக்கு ஒரு காம்பு, தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கும். ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முதுகுமாண்ணா. தேவை போகிறவங்க கால் பண்ணுங்க, உடனே புக் பண்ணிக்கலாம்ண்ணா. ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம், தரமாக லைக் பண்ணலாண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மோட்டி டைப்பான மாடுண்ணா. சிந்தாமணி பிரீடுனா மாடு. ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முது மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா 4 பல்லு, ரெண்டா நீத்து.
பிறவி மொட்டை.
பிறவி மொட்டை. ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா ரெட்டை முது மாடு. 25 லிட்டர் சாலிடாக கறவை வரணும். இன்னும் 15 நாள் அவனை கண்டு போட.
நல்லா நெட்டி
நல்ல நெட்டி நிலத்தில் ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும். தோட்டத்து மேட்சிலே வளர்ந்த மாடு. நல்லா மடி செட்டு எல்லாம் சதறதுக்கு மடி, சதரமான மடி, பாக்ஸ் மடி. வெளியே கட்டினா நல்லா கண்ணாரமாக எல்லாம் நல்லா பாக்ஸ் மடி, ரெட்டேரி மடி, நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
நல்லா மடி இருக்குண்ணா.
இன்னும் சரியான பைப் பண்ணணும், 15 நாள் ஆகும் கண்டு போட. 25 லிட்டர் சாலிடாக கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா மோட்டி டேபிள் பிளாக் மெஜாரிட்டியில் வந்திருக்காங்க. ஆனால் 6 புல்லு ரெண்டா நீத்து, சுடி சுத்தமான மாடுண்ணா.
எந்த அளவுக்கு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு கறவை.
ஆமாண்ணா. இந்த வெயிட்டு என்ன வெயிட்டில் இருக்குதுன்னு மட்டும் பாருங்க மாடு. ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடுண்ணா.
இந்த மாதிரி மாடுங்க நேரில் வந்தால் பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம் ஆமாண்ணா. அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்துனா, 6 புல்லு ரெண்டா நீத்துனா.
நல்லா மயில் கலரில்.
நல்லா மயில் கலர்னா ஏன்னா 25 நாள் ஆகும், 20 நாள் ஆகும் நான் கண்டு போட. 25 லிட்டர் கேரண்டியாக கறக்கணும். நம்ம மடி அரை மடி தான் வச்சிருக்காங்க, நம்ம முழு முடி வைக்கல. முதுகு பாருங்க எந்த அகலம் இருக்குதுன்னு. ஹெச்எஃப்ல தான் இந்த மாதிரி முதுகு பார்த்துருப்பீங்க. ஜெர்சியில் பாருங்க எப்படி இதெல்லாம் ட்ரிபிள் முதுகுனே சொல்லலாம். நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு. பாருங்க அரை வரைக்கும் மடி எடுத்து தான் கண்டு போடுங்க பாருங்க. சரியான பை வருங்க பாருங்க, சரியான மடி வரும். நல்லா பை சுரக்கம் பாருங்க. ஃபுல்லாக அரை வரைக்கும் மடி எடுத்து தான் கண்டு போடும்.
இன்னும் 20 நாள் ஆகுமா?
20 நாள் ஆகும் கண்டு போட. இல்லை பேக் வெயிட் பாருங்கன்னா, பேக் வெயிட்னு குறுங்கல் டைப்பு எல்லாம் கிளைம் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. சுழி சுத்தமான மாடு. தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். தோட்டத்து மேய்ச்சலே வளர்ந்த மாடுனா. அது ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், தரமாக லைக் பண்ணலாம். நான் ஃபார்ம் டைப்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி மாட்டுங்களை.
கை கறவை எடுத்துக்கலாமா?
கைக்கு என்ன பண்ணால் மிஸ் குணத்தில் பண்ண தங்கதா பச்சை புள்ள மாதிரி தான் குணத்தில். இன்னும் ஃபுல்லாக மடி இருந்தால் நரம்பு தர பாருங்க எப்படி இருக்குன்னு மடியில் ஃபுல்லாக அப்படியே பால் நரம்பு தர நஞ்சா கூட வரைக்கும் பாருங்க நல்லா சப்பில். 25 லிட்டர் சாலிடாக கறக்கலாம்.
ஒரு ஒயிட் மெஜாரிட்டியில் ஹெச்எஃப் கிராஸ் இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாண்ணா.
இதை பற்றி சொல்லுங்கள்.
ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுண்ணா. நொக்கரா டைப்பில் பார்த்தீங்கன்னா ஒயிட் மெஜாரிட்டி ஜாஸ்தி, பிளாக் மெஜாரிட்டி கம்மி. ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு, ரெண்டாவது நீத்து மாடு. நல்லா வெள்ளை கொம்பு, பால் கொம்பு. 25 லிட்டர் கேரண்டியாக சொல்லி கொடுக்கலாம். ஆனால் 15 நாள் அவங்க கண்டு போட. நல்லா மடி செட்டு போகிற பிரம்மாண்டமான மடி செட்டு, ரெட்டரி மடி எடுத்து கண்டு போடும். ஹெவி சைஸான மாடு. கறவைக்கு ஏமாத்தாது, தண்ணி தண்ணி கறவைக்கு அருமையாக இருக்கும். ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முது மாடு. நல்லா முக லட்சணம் பாருங்க, நல்லா வெயிட் மெஜாரிட்டியில் அமைஞ்சிருக்காங்க. பால் கொம்பு நல்லா சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு. ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடுனா. தேவை போகிறாங்க ஹெச்எஃப்ல இது மாதிரி ஃபார்ம் டைப் மாதிரி ஈஸியாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ரெண்டாவது
ரெண்டு, ஆமாம், இது மாதிரி ரெண்டு மாடு வாங்கிட்டா போதும். நல்லா கறவைக்கு ஏமாத்தாது. கறவைக்கு தீனி தண்ணிக்கு அருமையாக இருக்கும். தோட்டத்து மச்சல வளர்ந்த மாடு ஹெச்எஃப்ல. தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம்ண்ணா. ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம், தராமல் லைக் பண்ணலாம்.
இன்னொரு 1 வீக்கில் வந்துருமா?
இன்னும் 15 நாள் நாங்கள் கன்று போட.
கண்ணு போட.
ஆமாம், நல்லா கலர் பேச்சஸான மாடு. கலர் தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். நல்லா உடச்சல் மாடு, நல்லா கறவை ஏமாத்தாது. அடுத்த பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் செவல செம்புத்துனா.
ம் ம்
இது ரெண்டாம் நீத்து 6 புல்லு. நல்லா சுழி சுத்தமான மாடு. எல்லாம் கிளைம்டு அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. எஸ்என்எஃப்லாம் பார்த்தீங்கன்னா எறும்பால் மாதிரி எறும்பாலே தொத்துப்படும். எஸ்என்எஃப்ல அப்படியே வரும்.
நல்லா இரும்பு பால் மாதிரி இருக்கும்.
ஆமாம், 23 லிட்டரு கறவை சொன்னாங்கண்ணா.
ம்
25 லிட்டர் சொன்னாங்க, 23 லிட்டரு கறவை வரும்.
ம்
அதான் காம்பளம் பாலம் எப்படி இருக்குன்னு அடிக்க ஒரு காம்பு, நல்லா பட்டன் காம்பில் கருங்காம்பில் இன்னும் சரியான மடி வரும்.
ம் ம் ம்
ரெட்டை வரி மடி எடுத்து ரெட்டை முதுகு மாடு.
நல்லா மெழுகு தோல்.
ஹெவி சைஸான மாடு, மெழுகு தோல். தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். தோட்டத்து மச்சியில் வளர்ந்த மாடு. எஸ்என்எஃப் பக்காவாக இருக்கும். எறும்பால் மாதிரி குணத்தில் தங்கம் பச்சை புள்ள மாதிரி யாருன்னா பேசிக்கலாம்.
ம் ம்
அடிக்கு ஒரு காம்பு மிஷினுக்கு வேணாலும் போட்டுக்கலாம், கைக்கு வேணாலும் பேசிக்கலாம்.
ம்
கறவைக்கு தீனி தீனி நல்லா இருக்கும். தோட்டத்து மச்சியில் வளர்ந்த மாடு. தேவைப்படுற கால் பண்ணால் புக் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ரேர் ப்ரீட்னு.
ம்
அது ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ரேர் ப்ரீடு.
ம் அப்படி என்ன ப்ரோ ரேர்?
இந்த மாடு அழகுக்கு பணம் கொடுக்கணும், மடி அம்சத்துக்கு பணம் கொடுக்கணும், கலருக்கு பணம் கொடுக்கணும்.
ம் ஆ
லட்சத்தில் ஒரு மாடு தான் இது மாதிரி ஒரு மாடு.
நல்லா அம்சமாக இருக்கு.
6 மாதத்துக்கு மேலே இதை பார்த்தா பார்க்க தேவையில்ல.
ம்
அது அக்காவாக இருக்கும், அது தங்கச்சியாக இருக்கும், இல்லை ரெண்டும் ஒரே ட்வின்ஸாக கூட இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதே போல் நம்ம ஃபார்முக்கு வந்தது, வந்து 2 நிமிஷம் கூட இல்லை சேல் ஆனது உடனே.
இது
ஆமாம், ஆன்லைனில் சேல் ஆனது.
ம்
ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, கலர் பேச்சஸான மாடு, குட்டை மூஞ்சி குழி நெத்தி, லட்சணமான மூஞ்சி, லட்சுமி கடாசமாக இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் அழகான கொம்பு, ரிங்கு கொம்பு. இந்த கண்ணுக்கு அந்த முக லட்சணத்துக்கே பணம் கொடுக்கணும்.
நல்லா பிளாக் மாஸ்க்கு.
பிளாக் மாஸ்க்கு. 25 லிட்டரு கறவை சொன்னாங்க. 23 லிட்டரு சல்லிட கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். சுழி சுத்தமான மாடு. மடி அம்சத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஹச்எஃப்ல மடி என்ன 5 வயசு பிள்ளைங்க கூட பேசிக்கலாம்ண்ணா.
மடி குச்சம் இருக்கானே?
குழந்தைங்களுக்கு இங்கே பார்த்தா குணத்தில் பாருங்க, பச்சை புள்ள மாதிரி தான்.
ம்
நல்லா மடி அம்சத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
மடி குச்செல்லாம் எதுவும் இல்லை.
4 ஆமாண்ணா, ரோஸ் காம்பில் 4 காம்புக்கு அடிக்கு ஒரு காம்பு, 4 காம்பும் சீரான காம்பு. மடி அம்சத்தை பாருங்க, பின்னாடி வந்து பாருங்க. இன்னும் 15 நாள் அவன் அரை வரைக்கும் மடி எடுத்தால் கண்டு போடும். சரியான பை போடணும், நடக்க முடியாத அளவுக்கு.
ம்
நல்லா அகலத்தில் நல்லா அகலம், பேக் வெயிட்டு, ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு.
ம்
எஸ்என்எஃப் பக்காவாக இருக்கும், எறும்பால் மாதிரி.
ம்
ஜெர்சியில் கலர் பேச்சஸான மாடு, ட்ரிபிள் கலர், செவலை செம்புத்து வெள்ளை, ட்ரிபிள் கலரு.
ம் ம்
தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணால் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாடுலாம் ரேராக தான் கிடைக்கும் நம்ம ஃபார்ம்லேயே. இதில் டிமாண்ட் அதிகம். நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சிலே பார்த்தீங்கன்னா ரெட்டின் ஜெர்சி, ரேர் ப்ரீடு.
ரெட்டின் ஜெர்சி. ஆ ம்
கலரில் பாரு, அருமையான கலரு. ஒரு பொட்டு கூட பிளாக்குன்னு பார்க்க முடியாது, பிளாக் ஷேடாகவே.
ம் ம் ம்
ரெட்டின் ஜெர்சி டாப் குவாலிட்டியான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு. 25 லிட்டரு கறவை வரும். நம்ம 23 லிட்டரு சொல்லலாம். ஆனால் ஹச்எஃப்ல தான் 25 25 சொல்கிறேன், 23ங்கிற ஜெர்சிலையும் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க.
ம்
ஜெர்சிலையும் நம்ம அது மாதிரி டாப் குவாலிட்டியான மாடு தான் நம்ம எடுத்துருக்கோம் செலக்ட் பண்ணி.
அந்த அளவுக்கு கரை வரும்.
ஆமாம், அந்த மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு.
ம் நல்ல பை.
நல்லா ரெட்டை மடி. இங்கே பாரு, நல்லா பொய் சுருக்கம் பாருங்கன்னு ஃபுல்லாக இருக்குது.
ஆப்பா. ஆ
அடிக்கு ஒரு காம்பு, ரெட்டின் ஜெர்சியில் ரெட்டை முதுகு மாடு.
இந்த கலருக்கே லைக் பண்ணுவாங்க.
டாப் கலருக்கு லைக் பண்ணுவாங்க. டாப் குவாலிட்டியான மாடு, நல்லா ஜெர்சியில் எஸ்என்எஃப்லாம் பக்காவாக இருக்கும்.
ம்.
10 HF இருந்தாலும் சரி, ஒரு ஜெர்சி போட்டாலும் சரி, குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம் ரெட்டின் ஜெர்சியில்.
ஓகேண்ணா. நான் அடுத்த மாடு வந்து கோயிலில் தான் இந்த மாதிரி மாடுகளை பார்த்துருக்கோம், நந்தி மாதிரி.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நந்தி கிலாசமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம ஃபார்மில் வந்துருக்குண்ணா.
ம்.
சந்தன பிள்ளையில ரேர் கலர்ண்ணா இது அம்ச.
வேறு தான்,
ஆமாம், ரேர் கலரு மாடே ரேர் தான். இது புங்கனூர் குட்டை சைஸ், புங்கனூர் குட்டை என்ன சைஸில் இருக்குமோ அதே சைஸ் தான் மாடு.
அதுலேயும் கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதோட ஒரு நாள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது புங்கனூர் குட்டை. இது வந்து ஜெர்சியில் கிராஸ் சந்தன பிள்ளையில.
ஆ. ம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா நந்தி கிலாசமாக இருக்கும் மாடு.
ம்.
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு, நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டு, பிரம்மாண்டமான காம்போலாம், அடிக்க ஒரு காம்பு. இங்கே பாருங்கடா, குணத்தில் தங்கம் பச்சை புள்ள மாதிரி.
மாட்டோடய மடி பெருசாக இருக்குது.
2 நேரம் 17 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். அடிக்க ஒரு காம்பு. மிஷின் கரையான பட்டெல்லாம் கை கையாக யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா சாதுவாக இருக்கு மாடு.
நல்லா சாதுவை, எல்லாம் கிளைமில் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. Rare colour.
ம்.
Tiruvannamalai, Vellore, Chengam, Chennai லைன்லாம் பார்த்தீங்கன்னா, போலூர் இந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டை கொடுத்து ஆசை தான் பண்ணணும்.
ம். ம்.
லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிடுவாங்க. வீடியோ போட்டால் அடுத்த 2 நிமிஷத்தில் எடுத்து போயிடும் மாடு.
ம்.
ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, எல்லாம் கிளைமில் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு.
நல்லா வெயிலுக்கு தாங்கும்ல.
எஸ்என்எஃப்ட் பக்காவாக இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமி பக்கத்தில் மாட்டை இருந்துச்சு பார்த்தா போதும்.
ம்.
நந்தி மக அமைப்பில் நந்தி கிலாசமாக இருக்கும்.
ம்.
திமிழ் பாருங்க, நல்ல திமிழ். இங்கே பாருங்க, திமிழ் வளம் பாருங்களா, நல்ல திமிழ் வளம்.
ம்.
மாடு நல்லா சுத்தமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு. தேவைப்படுறோம் இது மாதிரி மாடு தேவைப்படுறோம் உடனே சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கலாம்.
ம்.
தேவைப்படுறோம் ஸ்க்ரீன்ஷாட் உடனே அனுப்புனா அந்த மாதிரி இருக்குல்ல நான் சொல்லிடுவேன்.
ம்.
ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடுண்ணா.
இப்போ வந்து இப்போ வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம்.
ஆமாண்ணா.
உடனுக்கு உடனே நம்ம ஃபார்மில் இருக்கிற மாடுங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
சஞ்சய் டெய்ரி ஃபார்ம்னு பண்ண இன்ஸ்டாகிராம் ஐடியா இருக்கும், அதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஓகே.
லிங்க் போட்டுகிட்டே இருப்போம். மாடு வர வர அந்த அன்னைக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஓகே.
அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பினா அந்த மாதிரி இருக்குல்லன்னு சொன்னால் நான் கூப்பிட்டு பார்த்துக்கோண்ணா.
ஓகே. அப்போ வாரத்தில் ஒரு முறை வந்து என்னென்ன மாடுங்க இருக்குன்னா ஃபார்மிங் பிஸ்னஸை பார்த்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
டெய்லி என்னென்ன அப்டேட் இருக்குன்னா சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கலாம்.
இன்ஸ்டா சஞ்சய் டெய்ரி. ஆமாம் ஆமாண்ணா.
ஓகே.
மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
ம். ஆ.
23 லிட்டரு கரை வரும்.
ம்.
அடிக்கு ஒரு காம்புன்னு 15 நாள் அவங்க கண்ணு போட. மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு. நல்லா இப்போ பை சுரக்க மாதிரி நல்லா காம்பளம் மரம் மிஷின் தெரியாமல் ஈஸியாக போடலாம்.
ம்.
அடிக்கு ஒரு காம்பு அஞ்சாங்கல் போட்ட மாதிரி சுழி சுத்த.
ம். ஒரே மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, நாலும் ஒரே ஈவனாக இருக்கும்.
ம்.
உடச்சல் மாடு நல்லா கரை வரும். மடி செட்டு பாருங்க, நல்லா ரெட்டை வரி மண்டி எடுத்து நல்லா ஆமாம் மண்டி.
ம்.
இல்லை 25 லிட்டர் சரியாக சொன்னாங்க. 23 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸான மாடு, எஸ்என்எஃப்ட் அருமையாக இருக்கும். எல்லாம் கிளைம் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்கன்னா புக் பண்ணிக்கலாம். அடுத்தா பாவடி மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டின் ஜெர்சினா.
ம்.
இது ரேர் கலர் மோட்டி டைப்பில். இது நல்லா கிராஸ் பீடான மாடு, எல்லாம் கிளைம் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு.
ம்.
நேரம் 10 10 கரை வரணும். 20 லிட்டருக்கு மேலே தான் வரும். நல்லா மட்டி பாருங்க, ரெட்டை வரி மட்டி நல்லா பாருங்கடா, நல்லா ரெட்டை வரி மட்டி, அடிக்கு ஒரு காம்பு, நல்லா சுழி சுத்தமான மாடு.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். குணத்தில் நல்லா கலர் பேச்சஸான மாடு.
நல்ல கலர் பேட்ச்.
ரேர் கலரு 20 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம்ண்ணா ரெட்டின் ஜெர்சியில்.
ம்
இது இந்த மாடு தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கலாம்ண்ணா. அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லுண்ணா.
ம்
ஃபயர் குவாலிட்டியான மாடு ஜெர்சியில் மகா லட்சணத்துக்கு பணம் கொடுக்கணும்.
ம்
லட்சுமி கடாசமான மகா லட்சணம். நல்லா கிளிக்கொம்பில் வெள்ளை கொம்பு பால் கொம்பு.
ம் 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 ம்
இன்னும் 25 நாள் டைம் ஆகலாம் கண்ணு போட. ஒரு 17, ஆமாம், ஒரு மாதம் கிட்டாவும் 17 18 கரை வரும்.
ம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட. ஆ ம்
நல்லா பாரு, நல்லா மடி செட்டு பாருங்க, சரியான மடி செட்டு வரும்.
ம்
நல்லா காம்பளம் பாருங்க, நல்லா காம்பளம் தலைச்சங்கட்டி ஏறி ரெண்டே பல்லு மயில் மாதிரி நல்லா மான் கொம்பு மாதிரி பாருங்க.
ம் ம்
நல்லா முக அமைப்பு முக லட்சணம் நல்லா கெட்டியர்.
ம்
தரமான கெட்டியர் ரெண்டு பல்லு நீரோ.
ஒரு 20 நாள் அவங்க இடத்துல பழகி கண்ணு போடணுன்னா இதை எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா எடுத்துக்கலாம்ண்ணா. 4 புல்லு 6 புல்லு கிடவுனா நம்ம மாடு மொட்டை மாடாக வந்துடும். ஹச்எஃப் என்ன சைஸில் இருக்குதோ அந்த மாதிரி வந்துடும்.
ம் ஆ ஆ
டாப் குவாலிட்டியான மாடு ஜெர்சியில். தேவை போகிறவங்க உடனே கால் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம்ண்ணா. அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு இது ஹச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுனான்னு கண்ணு போட 20 நாள் ஆகும்ண்ணா. ரெண்டாம் நீத்து மாடு 6 புல்லு, குட்டை மூஞ்சி குழி நெத்தி சுழி சுத்தமான மாடு, எல்லாம் கிளைம் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு.
ம் ம் ம்
25 லிட்டரு கறவை சொன்னாங்க. 23 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். ஆனால் 20 நாள் ஆகும் கண்ணு போட.
ம்
நல்லா கலர் பர்ச்சேஸான மாடு. தேவை போடுறவங்க உடனே கால் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம்ண்ணா. இதான் கடைசியாக ஃபார்மில் கடைசியாக பார்க்கக்கூடிய மாடு இந்த மாடு தானா.
ஓகே ஓகேண்ணா.
ஹச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு, நல்லா பிராண்டட் மாடு. வேறு மடி செட்டு இன்னும் சரியான மடி வரும்.
ம் நல்லா லூஸ் இருக்குது.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க. ஆமாண்ணா, மா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் ம் ஓகே.
தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ
இந்த மாதிரி நம்ம ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல பிளாக் மெஜாரிட்டியில் மோட்டி டைப்பான மாடு.
ம்
22 லிட்டரு கறவை வரும்னு 15 நாள் கண்டு போட சரியான மடி பண்ணணும்.
ம்
சுழி சுத்தமான மாடுங்க பாரு, நல்லா மடி செட்டு, நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டு.
ம்
மிஷின் கரையான பண்ணலாம், கை கரையாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல மடி அமைப்பு, நல்ல மடி அமைப்பு.
ம்
தண்ணி தண்ணி கறவைக்கு அருமையாக இருக்கும். தோட்டத்து மாச்சியில் வளர்ந்த மாடு.
ஆ
ஹச்எஃப்ல லைக் பண்ண மாடு டைப்பில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
இது மாதிரி மாடு தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். ஃபார்மில் கடைசியாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து ஒரு 20 மாடு கிட்ட பார்த்துருப்போம்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா,
எல்லாமே அதிக கறவை மாடுங்க தான். பண்ணக்காரங்களும் சரி, காட்டு வீட்டு தேவைக்கும் சரி, எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் வந்திருக்கு.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
ஸோ மினிமம் கறவை வந்து 15லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் இந்த வாரம் வந்திருக்கு.
25 லிட்டர் வர வரைக்கும் நம்ம ஃபார்மில் இருக்குதுண்ணா. ஆமாண்ணா, தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணால் புக் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ஓகே, நன்றி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.